ராஜி தன்னோட திறமையை நிரூபிச்சு கூடிய சீக்கிரம் போலீஸ் ஆனா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் ராஜி, நீ இது வரைக்கும் பீச்சுக்கு போயிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே ராஜியும் ம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை பீச்சை அப்படின்னு சொன்ன உடனே, சரி வா நம்ம ஈவினிங் அங்கே போய் கொஞ்ச நேரம் பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு வந்துட்டு படிப்பியான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கே பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு.
அப்ப
அங்கே கதிர்கிட்ட ராஜி கேட்குறாங்க, மாமாக்கு நம்ம இங்கே போலீஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் சென்னை வந்திருக்கோங்கிறது தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோ வீட்டுக்கு திரும்பி போனா, எனக்கு அதை நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, அதை விடு ராஜி, அப்படிதான் அவர் பிரச்சனை பண்ணாலும் அப்போ பார்த்துக்கலாம், நான் பேசிக்கிறேன், அதை பற்றியெல்லாம் நீ விடு. ஆமாம், நீ எப்போ இருந்து உனக்கு இந்த மாதிரி போலீஸ் ஆகணுங்கிற ஆசை, சின்ன வயசுலேருந்தே வா, யாராவது உனக்கு ரோல் மாடல் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு கதிர்.
கதிர்.
அங்கே பீச்சில் உட்காந்துட்டே கல்லை ஒவ்வொன்றா எடுத்து அந்த பீச் கடலுக்குள்ளே போட்டுட்டே அந்த சமயம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு வயசானவங்க கடலுக்குள்ளே போகிறாங்க. அவங்க நார்மலாக போகிற மாதிரியே கதிருக்கும் ராஜிக்கும் தெரியலை, ஏதோ மன விரக்தியில் ரொம்ப சோகமாக போகிற மாதிரியே போகிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, ஏய் ராஜி, அவங்க பாரு ஒரு நார்மலாக இருக்கிற மாதிரியே இல்லை, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து என்னமோ சோகமாக மாற்றி மாற்றி பேசிட்டு அழுதாங்க, இங்கே தான் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, நான் கவனிச்சேன், நீ கவனிச்சியா அப்படின்னு கேட்குறாரு கதிர் ராஜி கிட்ட.
வா
வா ராஜி, எழுந்திருச்சு போய் அவங்களுக்கு பின்னாடியே போகலாம், அவங்க போகிறத பார்த்தா என்னமோ கடலுக்குள்ளே விழுந்து சாக போகிறவங்கள மாதிரி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டே கதிர் பின்னாடியே போகிறாரு. அவங்க அங்கே கடலுக்குள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரி உள்ளால போகிறாங்க. உடனே கதிர், ராஜி அவங்க பாரு உள்ளே போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரெண்டு பேருமே உள்ள முடிஞ்ச அளவுக்கு போய் பார்க்குறாங்க. அதுக்குள்ள கடல்ல அங்கே பீச்சில் இருக்கிற கூட்டம் எல்லாமே கூடிடுது. உடனே அங்கே கதிர் உள்ளே போகிறத பார்த்த உடனே எல்லாருமே போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. ராஜியும் கதிர் கூடவே போகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ராஜி கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் துணிச்சலாக அங்கே உள்ளே போய் அந்த லேடியை இழுத்து பிடிச்சு வெளியில் இழுத்துட்டு வந்துடுறாங்க. கதிரும் அந்த வயசானவரை இழுத்து பிடிச்சு இழுத்துட்டு வந்துடுறாரு. அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே சீரியஸான ஒரு கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சு அதுக்குள்ள போலீஸ் ஜீப்ல ஆம்புலன்ஸ் எல்லாமே அந்த பீச்சுக்கு வந்துடுது.
மூச்சு
மூச்சு பேச்சு இல்லாம அவங்க ரெண்டு பேத்தையும் வயசானவங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா அவங்க போலீஸ் எல்லாருமே பேசிக்கிறாங்க, அச்சச்சோ இது நம்ம கமிஷனரோட அம்மாவும் அப்பாவுமாச்சே, இவங்களை தானே ஒரு வாரமா காணோன்னு நம்ம எல்லாரும் சல்லடை போட்டு தேடிட்டு இருந்தோம், ச்சே இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக இங்கே வந்து பீச்சுக்குள்ளே குதிச்சிருக்காங்க, சாகிறதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு அந்த போலீஸ் அவங்களுக்குள்ள பேசிக்கிறத கேட்டு கதிரும் ராஜியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அச்சச்சோ ஒரு போலீஸ் கமிஷனரோட அம்மா அப்பாவுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்து கிளம்பும் பொழுது அங்கே வந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, ஆ தம்பி, ஆ இங்கே பாருமா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் உங்களை கமிஷனர் பார்க்கணுன்னு சொல்கிறாரு, வாங்க கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் பார்த்துட்டு போயிடுவீங்களாமா அப்படின்னு சொன்ன உடனே ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் ராஜியும் அங்கே க போலீஸ் எஸ்ஐ கூட போகிறாங்க கமிஷனரை பார்க்கறதுக்காக. கமிஷனர் ஆஃபீஸில் அங்கே இவங்க உள்ளே போனதுக்கப்புறமா கமிஷனர் தன்னோட தலையில் இருக்கிற தொப்பியை கீழே இறக்கி கழட்டி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறாரு ராஜிக்கும் கதிருக்கும். அப்போ கதிரும் ராஜியும் ஒன்றுமே புரியாமல் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, கமிஷனர் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, மா ரொம்ப தேங்க்ஸ்மா, அங்கே பீச்சில் நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு வயசானவங்களை காப்பாற்றி கொடுத்தீங்களே, அவங்களோட பையன்தாம்மா நான் நான் கமிஷனர், உங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, ஆ ஆமாம் சார், உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எனக்கு ரோல் மாடல், நான் சின்ன வயசுலேருந்தே உங்களை பற்றி நிறையா நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் நிறையா திருட்டு அதுக்கப்புறம் கொலை கொள்ளை அந்த மாதிரி சம்பவங்களில் அதிரடியாக நிறைய சாதனை புரிஞ்சிருக்கிறதா நான் படிச்சிருக்கேன் சார், உங்களை பார்த்து தான் எனக்கு போலீஸ் ஆகணுங்கிற ஒரு ஆசையே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. உடனே அவரும் அப்படியாம்மா, நீ போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறியா, சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இப்போ ஹாஸ்பிட்டல் தான் நான் போயிட்டுருக்கேன், நீங்களும் வந்தீங்கன்னா அங்கே எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துட்டு அவங்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தி வச்சுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பில் ஏற சொல்கிறாரு கதிரையும் ராஜியும். உடனே கமிஷனர் கூடவே ராஜியும் கதிரும் ஜீப்பில் ஏறிக்கிறாங்க. அப்போ போக போக கமிஷனர் சொல்கிறாரு, பா சின்ன வயசில் நான் யாரும் இல்லாத அனாதையாக அங்கே ஒரு இதில் இருந்தேனா, அப்போ இவங்க ரெண்டு பேர் தான் என்னை எடுத்து காப்பாற்றி கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்களா, அவங்களும் பெரிய பணக்காரங்கள்லாம் கிடையாது, என்னை சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சாங்க, இருந்தாலும் நான் என்னோடய திறமையால் படித்து அதுக்கு முழு சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுத்து எங்கள் அம்மாவும் அப்பாவும் தான் என்னை இந்த அளவுக்கு ஆளாக்குனது. அப்படி இருக்கிறவங்கள என்னோட மனைவி வெளியில் சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குமா, அவ பெரிய இடத்து பொண்ணு, அதுக்கப்புறம் அவ எங்கள் அம்மா அப்பா அவங்க கூட அதான் எங்கள் கூட இருக்கிறதவே கஷ்டமாக நினச்சிட்டு கேவலமாக நினச்சிட்டு இவங்களை உதாசீனப்படுத்திகிட்டே இருந்திருக்கா. இதை நான் எத்தனையோ தடவை அவளை கண்டிச்சும் அவன் திருந்துற மாதிரியே தெரியலை. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அங்கே என் வீட்டில் என் மனைவி கிட்ட இருக்க முடியாமல் இங்கே எங்கள் வீட்டில் இருந்து கோவிச்சுட்டு வெளியில் போயிட்டாங்கம்மா. என் அம்மாவும் அப்பாவும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப வைராக்கியமானவங்க. அதனால் எங்கே போனாலும் திரும்ப உயிரோட என் மனைவி கிட்ட வந்து மறுபடியும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு அங்கே பீச்சில் போய் விழுந்து செத்துடலான்னு போயிருப்பாங்க போல. நல்ல வேளை பீச்சில் அத்தனை மக்கள் இருந்த பக்கம் யாருமே உள்ள அவ்வளவு ஆழத்துக்கும் உள்ளே போய் காப்பாத்துறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசாக இருந்தாலும் உயிரை பற்றி கவலைப்படாமல் துணிச்சலாக போய் எங்கள் அம்மா அப்பாவையும் காப்பாற்றிருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. என்னதான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் என் மனசுக்கு எப்பவுமே கிடைக்காத பொக்கிஷம்னு நினைக்கிறது எங்கள் அப்பா அம்மாவை தான். அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள நான் பேணி பராமரிக்கணும்னு நினைக்கிறேன். சில குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள்னால தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இனிமேல் அவங்கள எப்படி பார்த்துக்கணுங்கிறத நான் முடிவு பண்ணிக்குவேம்மா. இருந்தாலும் என்னோட தெய்வங்களை எனக்கு திருப்பி கொடுத்ததுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போக போக போலீஸ் கமிஷனர் சொல்லிகிட்டே போகிறாரு.
ஹீரோ
அதுக்கப்புறம் இறங்கி அவர் மடமடன்னு உள்ளே போகும் பொழுது அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கிற நர்சஸ், வேலை செய்கிற ஊழியர்கள் எல்லாருமே இவர் போலீஸ் கமிஷனர் வேக வேகமாக உள்ளே போகிறத பார்த்துட்டு சல்யூட் அடிக்கிறாங்க. ஒன்றுமே புரியாமல் ராஜியும் கதிரும் பின்னாடியே போகிறாங்க. அப்போ அங்கே கார் ஓட்டிகிட்டு வந்த இன்னொரு போலீஸ் சொல்கிறாரு, பா இவர் பெரிய ஆள், இவர்கிட்டயே நீங்கள் பாராட்டு வாங்கியிருக்கீங்கன்னா சும்மா இல்லை. ஆனால் இவருக்கு அவங்க அம்மா அப்பானா உயிர், அதனால தான் உங்களை இந்த அளவுக்கு அவர் ஜீப்லையே கூட ஏற்றிட்டு இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட காமிச்சு ஆசீர்வாதம் வாங்க வைப்பாருன்னு நினைக்கிறேன், போங்க போங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜி பாத்தியா இவர் தான் இருக்கிறதுலையே போலீஸில் பெரிய போலீஸ் போல அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, ஆமாங்க இவரை பற்றி நான் சின்ன வயசுலேருந்தே நிறையா படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், பெரிய பிரில்லியன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி.
உள்ள
போனதுக்கப்புறமா அவங்க அப்பாவும் அம்மாவும் எமர்ஜென்சி வார்டில் இருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டு படுக்க வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட ராஜியையும் கதிரையும் கூட்டிட்டு போகிற போலீஸ் ஆஃபீஸர், அம்மா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றி கொடுத்தது இதோ இங்கே நிற்கிறாங்களே இந்த பொண்ணும் இந்த பையனும் தான். என்னம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே, என்னதான் என் பொண்டாட்டி கூட உங்களுக்கு சண்டை இருந்தாலும் என்னை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டீங்களே, நீங்கள் இல்லைன்னா நான் எப்படிம்மா உயிரோடு இருப்பேன், எனக்கு நீங்கள் தான் தெய்வம், என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் என் கண்ணு முன்னாடி பேணி பராமரிக்கிறது தான் என்னோட முதல் கடமை, அதுக்கப்புறம் தான் என்னோட மற்ற பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் அப்படின்னு அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவங்க அப்பா அம்மா முன்னாடி கண்ணீர் லைட்டாக விடுறாரு. உடனே பார்த்த ராஜி, இவருக்கே கண்ணீர் வர்ற அளவுக்கு இவங்க பாசமாக வளர்த்துருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டே நிற்கிறாங்க. அப்போ ராஜியை பக்கத்தில் கூப்பிடுற அந்த ஆஃபீஸரோட அம்மா, ஏம்மா இங்கே வா, உன்னோட உயிரை கூட பெருசாக நினைக்காம எங்கே வயசானவங்க செத்தா செத்துட்டு போகிறாங்கன்னு விடாமல் இந்த அளவுக்கு வந்து காப்பாற்றிருக்கீங்களே, ரொம்ப பெரிய மனசுமா ரெண்டு பேர்த்துக்கும், ரெண்டு பேரும் கணவன் மனைவியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜியும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அந்த வயசானவர் பக்கத்து பெட்டில் படுத்துட்டு. அப்போ கதிர் சொல்கிறாரு, இதோ ராஜிக்கும் போலீஸ் ஆகணும் தான் ஆசை, அவளை பரீட்சை எழுதுறதுக்காக தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் கேட்குறாரு, ஆமாம் என்ன எக்ஸாமா, நாளைக்கு நடக்க போகிற அந்த எஸ்ஐ எக்ஸாம் எழுதுறதுக்காகவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கதிர் சொல்கிறாரு, சார் ஆமாம் சார் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ ஆமாம் ஆமாம் நல்லா பண்ணுங்க, எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு உங்களை மாதிரி ஒரு வீரமான ஒரு பெண்மணி கண்டிப்பாக தேவைப்படுறாங்க நம்ம துறைக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு போலீஸ் கமிஷனர். உடனே அந்த போலீஸ் கமிஷனரோட அம்மாவும் அப்பாவும் இங்கே போலீஸ் கமிஷனர் கிட்ட சொல்கிறாங்க, தம்பி இவங்க போலீஸ் வேலைக்கு போகிறதுக்காக பரீட்சை எழுதுறதுக்காக வந்திருப்பாங்க போல, பார்த்து ஏதாவது ஏற்பாடு பண்ணி நல்ல முறைக்கு அவங்கள பரீட்சை எழுதுறதுக்கு அனுமதிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கமிஷனர் சொல்கிறாரு, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாரு, அம்மா நீ நல்லா பரீட்சை எழுது, உன்னோட முயற்சியை கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு எவ்வளவு நல்லா பண்ண முடியுமோ பண்ணுங்க, பார்க்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு திறமை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் சரி சார் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ உடனே அந்த கமிஷனர் சொல்கிறாரு, பக்கத்தில் நிற்கிற ஒரு ஏட்டை கூப்பிட்டு இவங்க தங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அப்
இப்போ ராஜி கிட்ட சொல்கிறாரு, அம்மா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, நாளைக்கு காலையில் ரிட்டன் எக்ஸாம், மத்தியானமே ஃபிசிக்கல் எக்ஸாம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் நீங்கள் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நம்ம கிரவுண்ட் இருக்குது, அங்கே கூட போய் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கமிஷனர். உடனே அங்கே அந்த ஏட்டுக்கிட்ட சொல்கிறாரு, திறமை இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்து தான் பார்க்கணும், பார்க்கலாம் நாளைக்கு இந்த பொண்ணு எப்படி பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துக்க சொல்லிட்டு அங்கே டாக்டர்ஸ் கிட்ட இருந்து கிளம்பி போகிறாரு கமிஷனர். அடுத்த நாள் ராஜி பரீட்சையெல்லாம் எழுதி முடிச்சுட்டு அங்கே கிரவுண்டில் ஓடுறதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க போட்டி போட்டுட்டு. அந்த சமயம் பார்த்துட்டு அங்கே விசிலோட அப்படியே வந்து khaki pant and white T-shirt போட்டுட்டு கூலிங் கிளாஸ், கருப்பு கலர் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு நிற்கிறாரு அதே கமிஷனர். உடனே ஷாக் ஆகிடுறாங்க ராஜி. உடனே கமிஷனர் சொல்கிறாரு, மா உனக்கு திறமை இருந்தால் கண்டிப்பாக உனக்கு தான் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ப
கதிர் நல்லா உற்சாகப்படுத்துறாரு ராஜியை. Come on Raji, come on come on அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிகிட்டே அங்கே ரொம்ப உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு ராஜியை. ராஜியும் நினச்ச மாதிரியே எல்லாத்த விட முதலாக ஓடி வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த கமிஷனரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்ல திறமை இருக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மைக்கில் போய் பேச ஆரம்பிக்கும் பொழுது நேற்று தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் காப்பாத்துனது ராஜி தான் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் அவ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கா ரிட்டன் எக்ஸாம்லையும் ஃபிசிக்கல் டெஸ்ட்லையும் அப்படிங்கிறதையும் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு வீரமங்கைக்கான அவார்டுக்கே நான் இப்போ சிஎம்முக்கு எழுதி அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் சொல்கிறாரு. ஏன்னா வயசானவங்களை அங்கே பீச்சில் நடு ஹா பீச்சில் இருந்து ஓடி போய் காப்பாற்றி தன்னோட உயிரை கூட பெருசாக நினைக்காத இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கண்டிப்பாக அவார்டு கொடுத்தா அது பொருந்தும்னு நினச்சிட்டு அவர் சொல்கிறாரு. இதை எல்லாத்தையுமே அங்கே டிவியில் உட்காந்துட்டு பார்த்துறாரு பாண்டியன் நியூஸ் சேனலில். கமிஷனர் அங்கே சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ராஜியையும் கதிரையும் சுற்றி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறதுக்காக சுற்றி வர நிற்கிறாங்க. இது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறத பாண்டியன் பார்த்துட்டு, ஏய் கோமதி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டதில் மீனா, செந்தில், சரவணன், தங்கமயில், கோமதி, பழனிவேல்னு எல்லாருமே ஓடி வந்து டிவியை பார்க்குறாங்க.
அங்கே எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க ராஜிக்கு. உடனே ஷாக் ஆகி, பாத்தியா துரை என்ன வேலை பண்ணியிருக்காருன்னு, நேற்று என்ன சொல்லிட்டு போனான், கல்யாணத்துக்கு தானே போயிட்டு வரேன்னு புருஷனும் பொண்டாட்டியும் போனாங்க, ஆனால் அதுக்கு போகலை கோமதி, இவன் எதுக்கு போயிருக்கான் தெரியுமா, பொண்டாட்டியை போலீஸ் பரீட்சைக்கு எழுத வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்கான், இவனுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் பாத்தியா கோமதி, எத்தனை பொய் பேசுகிறான் இவன், பொய் பித்தலாட்டம் எல்லாம் இந்த வயசுலேயே, இதுங்கெல்லாம் உருப்படுங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே அங்கே கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து வந்துடுறாங்க வீட்டுக்கு ஆளுங்க பாண்டியன் கிட்ட. உடனே பாண்டியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் கேட்கும் பொழுது, உங்கள் மருமக போலீஸ் ஆஃபீஸராக செலக்ட் ஆகி இருக்காங்க, அவர்களுக்கு லெட்டர் கொடுத்துட்டு வாழ்த்து செய்தி நேரடியாக அங்கே கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எஸ்ஐ. உடனே ஷாக்காகி நிற்கிறாரு பாண்டியன்.